பயங்கர எமோஷனலா இருக்கு எனக்கு. அண்ட் பயங்கர நர்வஸாகவும் இருக்கு. எங்கேயும் ஸ்டார்ட் பண்றதுன்னு தெரியவே இல்லை சுத்தமா. ஆஹ் என்னோட ஃபர்ஸ்ட் பாட்டு கட்சி சேர வந்தபோது வந்தபோது நான் ஃபர்ஸ்ட் வந்த காலேஜ் இதுதான். ஸோ அண்ட் எனக்கு கடவுளோட பேர் வச்சிருக்காங்க, இந்த காலேஜுக்கும் அந்த கடவுளோட பேர் வச்சிருக்காங்க. சாய்ராம். பேரே பாதி இருக்கு, என் ஹார்ட் வந்து இங்கதான் இருக்கு இப்போ. So feels very special. And Dude பத்தி சொல்லணும்னா, I think I think ஆசைக்கூட release ஆன ஒரு ரிலீஸ் ஆகிறதுக்கு ஒரு டூ டேஸ் முன்னாடி கீர்த்தி வந்தாரு ஸ்டூடியோக்கு. ஸோ கீர்த்தி வந்துட்டு எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் டைம் அவர் என்டர் ஆகி ஸ்டுடியோக்குள்ள வந்து சும்மா பேசிட்டு இருக்கும் போதே எனக்கு வந்து தெரிஞ்சு போச்சு, இந்த மனுஷனோட எப்படியா ஒர்க் பண்ணுவோம் அப்படின்னு. ஏன்னா அது படம் சொல்லுவோம். ஸோ நான் பார்த்தோன்னே எனக்கு like such a good creator அப்படின்றது உங்க தெளிவிலேயே தெரிஞ்சிருச்சு. So thank you Keerthi, it was glad to work with you, such such an honour to work with you. அது இதுக்கப்புறம் எல்லாருக்கும் தெரியும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம glad to be in front of all this பெரியவங்க, Sarath sir, Naveen sir, Naveen sir, all of them. And எனக்கு அவங்களோட வயசுல வந்து ஒரு ஒரு இருபத்தஞ்சு முப்பது வயசு கம்மி. அண்ட் அதுக்கு முன்னாடி என்னை இங்க ஏற்றி பார்க்கணும்னு ஆசைப்பட்டாங்க அவங்க தான். So thank you so much sir. And இந்த மாதிரி ஒரு ஃபர்ஸ்ட் படம் தீபாவளிக்கு வருதுன்றது எனக்கு ரொம்ப ரொம்ப special. Thank you for doing that sir, thank you so much. And அதுக்கப்புறம் நம்ம எல்லாருமே நம்ம நிக்கேத் ப்ரோ என்ன வந்து நான் அவரோட ஒர்க் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன், ஆசைப்படுறது. அப்போ அவர் வந்து டேட்ஸ் இல்லாதனால கஷ்டமா இருந்தது அவரோட ஒர்க் பண்றதுக்கு. அதுக்கப்புறம் நம்ம entire team, editor Bharath bro, so எல்லாருமே அமேசிங் டீம். அண்ட் நம்ம Pradeep bro, Priya bro, such an amazing talent bro. Uh, I'm really honored to work with you in this film. And uh, ஒரு ஒரு ரீலும் ஒரு ஒரு ரீலும் வாசிக்கும் போது உங்களோட பெர்ஃபார்மன்ஸ் அண்ட் மமிதா அவங்களோட பெர்ஃபார்மன்ஸும் பார்க்கும்போது பயங்கர இன்ஸ்பைரிங்கா இருந்தது. நம்ம இன்னும் வாசிக்கணும், நம்ம இன்னும் நிறைய பண்ணணும் அப்படின்னு இன்ஸ்பயர் பண்ணிட்டே இருந்துச்சு ஒரு ஒரு ரீலும் பார்க்கும்போது அப்படின்றது பெர்ஃபார்மன்ஸ். ஸோ அதுக்கு thank you so much and glad to work with you bro. On to hundred more collaborations with you. Much love. And uh, Mamitha, நான் ஆக்சுவலி வந்து ஆசை கூட வந்து அவங்கள பாஸ் பண்ணணும்னு நினைச்சு அவங்கள ரீச் அவுட் பண்ணேன். பட் I think அந்த டைம்ல ஷூட் டேட்ஸ் எதுவும் கிளாஷ் ஆச்சு. ஸோ அப்போ அவங்களால பண்ண முடியல. And glad to work along in this amazing performance again. So நானும் என்னோட பெஸ்ட் கொடுத்துருக்கேன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சதை பார்க்கலாம்.
Super, thank you. So இதே மாதிரி இதே ரிசப்ஷன் பேக்ரவுண்ட் ஸ்கோருக்கும் கிடைக்கும் நம்பி நல்லா ஒர்க் பண்றோம்னு நினைக்கிறேன், நல்லா ஒர்க் பண்ணியிருக்கோம்னு நினைக்கிறேன். உங்க எல்லாருக்கும் பிடிக்கும் நம்புறேன். அண்ட் ஸோ இது எல்லாத்தையும் அமைச்சு கொடுத்த கடவுளுக்கு நன்றி. Thank you so much. And at the same time என்னோட பேரண்ட்ஸ் என்னை வந்து என்னை பிடிச்சதுக்கு என்னை அலோவ் பண்ணி என்னை வந்து நீ இதை பண்ணு, ஏன்னா நான் வந்து ரொம்ப குட் ஸ்டூடெண்ட். ஸ்கூல் படிக்கும் போது என்ன யார் சொல்ல பேச்சும் கேட்க மாட்டேன். அப்போதே நம்பி எனக்கு அந்த நீ பண்ண, நீ தாராளமா மியூசிக் பண்ணு, போறோம் ஸ்டடீஸ் போறோம், காலேஜ் வேணாம் அப்படின்னு சொல்லி என்னை விட்டு என்னோட பேரண்ட்ஸ்க்கு ரொம்ப நன்றி. அண்ட்
அது நீங்க ஒரு காலேஜ்ல சொல்றதுதான், காலேஜ்ல சொல்றதுதான்.
இப்போ
நீங்க இப்ப இதை சொன்னீங்கல்ல, நீ போடா உன்னோட பேஷனை பாத்துக்கணும். அந்த பையன் எல்லாம் அவன் உடனே அவங்க அம்மா அப்பாவுக்கு கால் பண்ணுவான்.
படிப்பு முக்கியம் தான், எனக்கு முக்கியமா படல.
உங்களோட பேஷனை ஃபாலோ பண்ணிட்டு நீங்க இவ்வளவு தூரம் வந்திருக்கீங்க. இந்த ஒரு யங் எனர்ஜி இதுக்கப்புறம் வந்து உலகத்தை அப்படி பிடிக்க போகுது அப்படின்னு நினைக்கும் போது எங்களுக்கு அவ்வளவு
By God's grace. Thank you so much. Thank you. And uh, thank you மக்களே, உங்க லவ் இம்மென்ஸா இருந்திருக்கு. நான் வந்து யாரையும் மிஸ் பண்ணிருந்தேன்னா தயவு செய்து மன்னிச்சிருங்க. எனக்கு இப்போ என்ன தோணுதோ அப்படியே பேசிட்டு இருக்கேன். Thank you so much. Love you all மக்களே. Thank you.
Sai, all the very best.
Thank you.
இதுக்கப்புறம் தொடர்ந்து உங்களுக்கு சக்சஸா வந்துகிட்டே இருக்கணும். நாங்க இதே மாதிரி உங்களை கொண்டாடிக்கிட்டே இருக்கணும்.
Thank you. Thank you so much.
All the very best.
And not to not to mention என்னோட mentors, sorry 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 okay, என்னோட mentors Santhosh Anna and Mahesh Anna, the ones who have shaped my career.
Thank you.
And uh, இது ஸ்டார்ட் ஆனதுக்கும் இப்போ இது போயிட்டு இருக்கிறது எல்லாத்துக்குமே ரீசன் அவங்க தான். ஏன்னா என் கூட இருந்து எனக்கு அவ்வளோ மென்டல் சப்போர்ட், என்னென்னலாம் இன்ட்ரெஸ்டிங்கா பண்ணலாம், எப்படி நம்ம நல்ல ப்ராஜெக்ட்ஸ் பண்ணலாம்ன்றது எல்லாமே என்னை கைட் பண்ணி எனக்கு இவ்வளோ தூரம் எடுத்துட்டு வந்திருக்காங்க. அவங்க மட்டும்தான். Thank you so much Anna. Love you. Thank you Anna. Thank you so much. Thank you sir.
Thank you Sai. இன்னைக்கு ஒரு ஐநூறு ரிக்வெஸ்ட் வரும், என்னன்னு பார்த்து டீல் பண்ணிக்கோ. திப்பு சார், உங்களுக்கு தான், உங்களுக்கும் வர வாய்ப்பு இருக்கு.